Gracias. ملر سر அருட்பெரும் ஜோதி அருட்பேரம் ஜோதி தனி பேரும் கருணை அருட்பே ஜோதி அருட்பேரும் ஜோதி அருட் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை ஜோதி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம நம ோதி சர்க்குருநாதா சண்முகநாதா பெரும் ஜோதி அகதீசாய

ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக முக அரங்கமகா தேசி ஓம் பரமானந்த மகா தேசிணம ஓம் பரமானந்த சதாசிவ ஆறுமுக அரகமகா நம திருவடி திருவடி ஞானம் ஞானம் சிவலோகம் சேர்க்கும் ஞானம் சிறைமனம் மேற்கும் திருவடி ஞானமே சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அசுவினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்ரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள் நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தார் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பில்லை சித்தார்த்திருவடிகள் போற்றி ஓம் கடுவழி சித்தார்த்திருடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லுணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கபுபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் பாகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காளங்கி திருவடிகள் போற்றி ஓம் குகை நமைச்சுவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பொங்கடேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக் திருவடிகள் போற்றி ஓம் பௌசிகார திருவடிகள் போற்றி ஓம் கௌதமரு திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனிசத்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரபர் திரு ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானசக்கர் திருவடிகள் போற்றி ஓம் தமானானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்தரி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திரிகோனசர்க்கர் திருவடிகள் போற்றி ஓம் திரு ஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாராந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதார் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தார திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர திருவடிகள் போற்றி ஓம் பெடிநாகை சேர் திருவடிகள் போற்றி ஓம் விருது மகரசி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர திருவடிகள் போற்றி ஓம் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சேர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் பிளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்ச முனேவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயுரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் நெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோகு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரேசி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் வரதரேசி திருவடிகள் போற்றி ஓம் வரரேசி திருவடிகள் போற்றி ஓம் வராகிமிகை திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாகரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக மகாதேசிய சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கோகநாதன் கருணையுள்ள அகதீச சட்டைநாதன் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானி மகா தேசிகம் ஆறுமுக அரக மகா சர்குருவே நம ஓம் ஆறுமுக அரகமகா ஜோதிம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருபடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் மகத்தீ நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வேண்டிகிறோம் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன் தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம் முருகா

Thank you.

அதுக்கெல்லாம் நாளை எத்தனை யுவங்கள் குழந்தைகள் நீங்கள கடந்துட்டீங்க எல்லாமே நீங்களாம் போவாங்க